வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கொரோனா காலம் போல் பாதுகாப்பு நடவடிக்கை. ஊட்டி கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு இ-பாஸ் கட்டாயம். மே 7ஆம் தேதி முதல் அமல்படுத்த ஐகோர்ட் அதிரடி உத்தரவு. தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கும். வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறைக்கு அருகே ட்ரோன் பறக்க அனுமதிக்கக்கூடாது. தேர்தல் கமிஷனுக்கு திமுக கடிதம். சித்தோடு IRTT அரசு இன்ஜினியரிங் கல்லூரியில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைத்திருக்கும் அறையின் கண்காணிப்பு கேமரா பழுது. 1.5 மணி நேரத்திற்கு பிறகு சரி செய்யப்பட்டது. கண்காணிப்பு கேமரா பழுதானது ஏன்? ஈரோடு கலெக்டர் ராஜகோபால் சுன்காரா விளக்கம். மும்பையில் சிக்கன் சவர்மா சாப்பிட்ட 12 பேருக்கு உடல்நலம் பாதிப்பு. திருச்செந்தூர் சிவந்தி அகாடமி சார்பில் ஸ்டாப் செலெக்ஷன் கமிஷன் தேர்வுக்கு ஆன்லைன் பயிற்சி வகுப்பு 10ஆம் தேதி தொடங்குகிறது. கொடைக்கானலுக்கு குடும்பத்துடன் சுற்றுலா வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பட்டியல் இனத்திற்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை. மத்திய மந்திரி எல்முருகன் வலியுறுத்தல். கஞ்சா பொட்டலத்தை இணைத்துள்ளதாக குறிப்பிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் மனு கொடுக்க முயன்ற பாஜக நிர்வாகி கைது. மதுரை விமான நிலையத்தில் திடீர் பரபரப்பு. கொடநாடு கொலை கொலை வழக்கு விசாரணை ஜூன் 21ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. 4 பேருக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன். குளிர் இல்லாமல் கொதிக்கும் ஊட்டி கொடைக்கானல் சுற்றுலா பயணிகள் தவிப்பு. கல்லூரி மாணவிகளை பாலியல் ரீதியாக தவறாக வழிநடத்திய வழக்கு. பேராசிரியை நிர்மலாதேவி குற்றவாளி. இன்று தண்டனை விவரங்கள் கோர்ட் அறிவிக்கிறது. மேச்சேரி அருகே புளிய மரத்தில் கார் மோதியது. மேட்டூர் அனல் மின் நிலைய பெண் அதிகாரி மகனுடன் பலி. நான் உயிருடன் இருக்கும் வரை மத அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை அனுமதிக்க மாட்டேன். பிரதமர் மோடி பரபரப்பு பேச்சு. 6 ஆண்டுகளுக்கு தகுதி நீக்கம் செய்ய வலியுறுத்தல். பிரதமர் மோடி தேர்தலில் போட்டியிட தடை கோரிய மனு தள்ளுபடி. டெல்லி ஐகோர்ட் உத்தரவு. காரமடை அருகே தீ விபத்து. 48 குடிசைகள் வீடுகள் எரிந்து சாம்பல். 3 கேஸ் சிலிண்டர்கள் வெடித்து சிதறியதால் பரபரப்பு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் விபத்து. நின்ற லாரி மீது சரக்கு வாகனம் மோதல். குழந்தைகள் உட்பட 9 பேர் பலி. திருவிழாவுக்கு சென்று திரும்பியவர்கள் நேர்ந்த பரிதாபம். சென்னை விழுப்புரத்தில் சோதனை ஓட்டம். டீசல் செலவை குறைக்க அரசு பஸ்களை கேஸ் மூலம் இயக்க திட்டம். போக்குவரத்து கழக அதிகாரிகள் தகவல். லக்னோ தொகுதியில் போட்டியிட ராஜ்நாத் சிங் வேட்புமனு தாக்கல். தொண்டர்களுடன் ஊர்வலமாக சென்றார். நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போடாதவர்கள் குறித்து ஆய்வு அவசியம். சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. சூரத்தை தொடர்ந்து மேலும் ஒரு பின்னடைவு. மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் திடீர் வாபஸ். தேர்தலில் வெற்றி பெற்றால் பிரதமர் பதவிக்காக இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு இடையே மோதல் ஏற்படும். அமித்ஷா எச்சரிக்கை. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான வாக்குகளுடன் ஒப்புகை சீட்டுகளை சரிபார்க்க கோரிய மனு தள்ளுபடி. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. LIC முகவரை தாக்கியதாக சுந்தரா டிராவல்ஸ் நடிகை ராதா மீது போலீசில் புகார். பிட்காயின் முதலீடு செய்த பணத்தை திருப்பி தராததால் ஆத்திரம்.
கந்தம்பாளையம் அருகே கல்லூரி மாணவர் மயங்கி விழுந்து சாவு. தேர்வு எழுத சென்றபோது பரிதாபம். ஆவடி அருகே துப்பாக்கி முனையில் நகைக்கடையில் கொள்ளை. 2 கொள்ளையர்கள் ராஜஸ்தானில் கைது. அடைக்கலம் கொடுத்த 2 பேர் சென்னையில் சிக்கினார்கள். சுப்ரீம் கோர்ட் பல உத்தரவுகளை பிறப்பித்தும் பாதாள சாக்கடையை மனிதர்கள் சுத்தம் செய்யும் நடைமுறை ஒழிக்கப்படவில்லை. ஐகோர்ட் வேதனை. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டில் அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல். அம்மாப்பேட்டை அருகே 44 கோடியில் 4 ஆண்டுகளாக கட்டப்படும் அடுக்குமாடி குடியிருப்புகள் விரைவில் பயன்பாட்டுக்கு வருமா என பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. ஆசனூர் அருகே லாரியை வழிமறித்து கரும்புகளை சுவைத்த காட்டு யானை, போக்குவரத்து பாதிப்பு. தாளவாடி அருகே கர்ப்பிணி அடித்து கொலையா, தப்பியோடிய கணவருக்கு போலீஸ் வலைவீச்சு. குழந்தைகளை கவரும் அவதார் உலகம் கண்காட்சி. டெக்ஸ்வேலியில் கோடை விழா கொண்டாட்டம். ஹைதராபாத் 134 ரன்னில் சுருண்டது. ஜடேஜா பந்து வீச்சு ஆட்டத்தில் திருப்பு முனை. சென்னை கேப்டன் ருத்ராஜ் பேட்டி. கொல்கத்தாவுக்கு எதிரான ஆட்டத்தில் டெல்லி அணி 153 ரன் சேர்ப்பு. வாழ்வா சாவா நெருக்கடியில் மும்பை இன்னிங்ஸ். லக்னோ அணியுடன் இன்று மோதல். கென்யாவில் அணை உடைந்தது. 45 பேர் பலி. பருவமழை பொய்த்தது. கடும் வெயில் வாட்டுகிறது. பாறைகளாக காட்சியளிக்கும் ஒகேனக்கல் காவிரி ஆறு. வரலாறு காணாத வறட்சி சந்திக்க நேரிடும் அபாயம். பஞ்சாப் மாநிலத்தில் 240 கோடி உயர் ரக போதைப்பொருள் பறிமுதல். 3 பேர் கைது. இன்னைக்கு அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.